நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் ரஜினிகாந்தோடைய வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெளியாவதை முன்னிட்டு அனிருத் அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எக்ஸ் வலைதளத்தில் வந்து பதிவிட்டிருக்காருங்க. அனிருத்தோட அவரோட எக்ஸ் வலைத்தளத்தோட பதிவை பார்த்து ரஜினியோட ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து உற்சாகமும் குதூகலமாக தாங்க இருக்கிறாங்க. நம்ம சொல்லியாகணும். ஒரு பக்கம் வந்து 2024ஆம் ஆண்டில் வந்து பெரிய ஹிட் படங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து எதுவுமே வந்து தமிழ் ரீதியில் வந்து கொடுக்கப்படாத நிலையில் வந்து தற்போதைக்கு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாக இருந்துங்க. கமலஹாசனோட இந்தியன் 2 திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளிவந்து அந்த திரைப்படம் வந்து ஃப்ளாப் ரீதியில் முடிஞ்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து விஜயோட தி கோட் திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதனைத் தொடர்ந்து அஜித் குமாரோடைய விடாமுயற்சி திரைப்படமும், சூர்யாவுடைய கங்குவா திரைப்படமும், கமலஹாசனுடைய தக் லைஃப் திரைப்படமும், ரஜினிகாந்தோடைய வேட்டையன் திரைப்படத்துக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குதுங்க. வேட்டையன் திரைப்படத்தோட கதை தலைமையை வந்து முன்னதாக வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதாவது இணையத்திலே வைரலாகக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு என்கவுண்டரை பற்றிய உள்ள ஒரு கதை தாங்க. அதாவது உண்மையை சம்பவத்தை மையமாக தாங்க இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒன்றில் போலீஸ் அதிகாரியாக இல்லைன்னா போலீஸ் அவர் வந்து ரிட்டையர்டு செய்யப்பட்ட அதிகாரியாக வந்து வலம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அநியாயமாக நடந்த ஒரு என்கவுண்டருக்கு எதிராக ரஜினிகாந்த் களம் இறங்கி உண்மையை வந்து எப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்கிற ஒரு கதையை தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து முன்னுக்கு மையப்புள்ளியாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு முன்னதாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. வேட்டையன் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ரீதியில் வந்து பாலிவுட் ரீதியிலேயே அது மட்டும் இல்லாமல் மலையாள ரீதியில் வந்து எக்கச்சக்கமான ரீதியில் நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அமிதாப் பச்சன், ராணா, பகத் பாசில் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஹாலிவுட் ரீதியில் வந்து எக்கச்சக்கமான தொழில்நுட்பங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து. டிஜே ஞானவேல் இயக்கத்தில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. ஞானவேல் இயக்கத்தில் வந்து சூர்யா வைத்து இதுக்கு முன்னதாக வந்து ஜெய் பீம் திரைப்படம் வந்து எடுக்கப்பட்ட நல்ல வரவேற்பு வந்து ரசிகர் மத்தியில் கிடைக்கப்பட்ட ஒரு படமாக இருந்துங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க இருப்பதாகவும் இந்த திரைப்படம் வந்து அக்டோபர் மாதம் வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு தற்போதைக்கு அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் 160 கோடி பட்ஜெட்டில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. வேட்டையன் மற்றும் கங்குவா இரு திரைப்படமும் வந்து ஒரே டைமில் வந்து இறங்க இருப்பதாக வந்து அதிகபூர்வமான அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமான நடிகர்களாக வந்து இந்த திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் பாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியரும். அதனைத் தொடர்ந்து எக்ஸ் ரோலில் வந்து சின்ன சின்ன பக்கத்து ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி, ரித்திகா சிங், துஷாரா விஜயன், ரோகிணி, ராவ் ரமேஷ், ரமேஷ் திலக், ரக்ஷன், GM Sundar இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பேர் வந்து சைடு ஆக்டர்லேயே வந்து எக்கச்சக்கமான பேர் நடிச்சிருக்காங்க.
அதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் வந்து கூலின்னு சொல்கிற திரைப்படத்துலையுமே வந்து தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து ஷூட்டிங் வந்து போய் கொண்டு வருதுந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ரஜினிகாந்தோட கடந்த இதில் வந்து ஜெயிலர் திரைப்படம் வந்து நெல்சன் இயக்கத்தில் வந்து அதிக வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைத்திருக்குன்னு நம்ம சொல்லணும். இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த ஆண்டில் வந்து கிட்டத்தட்ட இன்னும் 4 முதல் 5 மாதங்கள் இருக்கிற நிலையில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா வேட்டையன், தக் லைஃப், கங்குவா, விடாமுயற்சி, தி கோட் என எக்கச்சக்கமான பிக் படங்கள் வந்து திரைப்படத்துக்கு வந்து காத்திருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாங்க எல்லா திரைப்படத்தோட விமர்சனம் எப்படி இருக்க போகுதுன்னு.